பாருங்க கீழே பாருங்க அது பாருங்க ரிட்டன் பை டி ராபர்ட் மேக் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம் அது மேல அப்படியே எடுத்து போங்க அது பாருங்க ஜீசஸ் கிரைஸ்ட் தெரியுதுங்களா அது பாருங்க பாத்தீங்களா அப்படியே அப்படியே காட்டுங்க அப்படியே காட்டுங்க தெரியுதுங்களா ரைட் அப்படியே வாங்க வாங்க கேளுவாங்க வாங்க ரைட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க இது இது புல் அண்ட் புல் ஹெர்பல் அப்படியே அப்படியே ஃபர்ஸ்ட் இது எடுத்துட்டாங்கன்னா இது செக் லிஸ்ட் அப்படியே எடுங்க இது புல் என்னென்ன வசனம் என்னென்ன இருக்குதோ இதுலவே தெரிஞ்சிடும் இது எல்லாமே தெரிஞ்சிடும் அது அடுத்தது வந்து இந்த நெக்ஸ்ட் பேஜ் இது வந்து பைபிள் ஸ்டார்ட் ஆகும் சாதாரணமான இங்கிலீஷ் தாங்க எல்லாமே படிக்கலாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க கீழே டெஸ்ட் லேப் போட்டு அடிச்சிங்களேன்னா ஜீசஸ் கடு திறந்து பாப்பார் பாருங்க பாரு அது பாருங்க ஆ அப்படியே கீழே வாங்க அவர் ஹார்ட் தெரியும் பாருங்க தெரியுதுங்களா ரைட் இது ஃபர்ஸ்ட் பேஜுங்க இதுக்கு அடுத்தது வந்து எண்பத்தஞ்சாவது பேஜில் இருக்கும் எண்பத்தஞ்சு ஏழு எண்பத்தஞ்சு ராஜா அஞ்சு ஒன்பது இது என்னது எண்பத்தஞ்சு இப்ப பாருங்க இதுல பாருங்க ஆப் தெரியும் பாருங்க தெரியலீங்களா அப்போ தெரியுதா இதையும் பாருங்க இதையும் காட்டுங்க அது பாருங்க அதான் இதயம் தெரியுதா ரைட் ஓகேவா ரைட் அப்புறமா வந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜீசஸ் இஸ் த கிங் ஆஃப் த ஜூஸ்னு இருக்கும் கரெக்டா வந்துச்சா நூத்தி நாற்பத்தி ஒன்னு ஆஹ் இதுல பாருங்க लेटर्स लेयर को बार गए देख बार गए क्या लेकिन हाँ जीसस इज़ द किंग ऑफ़ द ज़ूस तेरी चीज़ ला मेरा अब डे पोंगे मेरा अब डे पोंगे अब डे पोंगे अब कर गए राइट अब केलर किंग है केलर किंग राइट இது வந்து நூத்தி நாற்பத்தி போச்சு இப்போ முப்பத்தி ஆறாவது பேஜில் அவர் உயிர் விட்டுட்டு உடல் உயிர் மேல காட்டுவார் பாருங்க பாருங்க கீழே பாருங்க மேல தெரியும் இருப்பார் பாருங்க மேல அப்படி பாருங்க தெரியுதா மேல ஹார்ட் தெரியுதா மேல அவர் ஹார்ட் அவர் தனவு விட்டுட்டாரு தனவு விட்டு மேல எதையும் காட்டுவார் அப்படி கீழே இருக்குங்க அவர் கண்கள் பாத்துங்க கண்கள் பாருங்க அது பாருங்க கண்கள் பாருங்க அந்த கண்கள் திறந்து பாப்பார் பாருங்க அந்த ஐயாவோட கண்கள் பாத்தீங்களா ரைட் ரைட் இப்போ லாஸ்ட் பேஜ் அதாவது எண்ணூத்தி எழுபத்தி மூணு பேஜில திருப்பி அவர் எய்ந்து வந்தது எழுந்து வந்தது